வெள்ளலூரும் இல்லை, பட்டணமும் இல்லை, ரெண்டுக்கும் நடுவில் நல்ல ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. வீடு யூஸ்டு ஹவுஸ் தான், புதுசு இல்லை, யூஸ்டு ஹவுஸ் தான் உங்களுக்கு சேல்ஸ் வந்திருக்குதுங்க. மூணு சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மிங்க. மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்மளுக்கு நல்லா வந்து ஒரு முப்பது அடி ரோடு பேஸில் இருக்குதுங்க. முப்பது அடி ரோடு பேஸில் நம்மளுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல வீடுகள் நிறைஞ்ச பகுதி. புதுசாக நம்மளுக்கு ஒரு லே அவுட்டுமே அங்கே பிரிச்சிருக்கிறாங்க. அதோட வாசல்ல தான் நம்மளுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி தான் சேலுக்கு வந்திருக்கிறதுங்க. உங்களுக்கு மொத்தம் வந்து மூணு சென்ட், அதாவது மூணு சென்ட்ல வந்துருக்குது. பத்துக்கு பதினாறு ஹாலு, பத்துக்கு பத்து ரெண்டு பெட்ரூமு, எட்டுக்கு பத்து கிச்சன், இப்படி நம்மளுக்கு வந்திருக்கு. மணல்ல கட்டின வீடு, மணல்ல கட்டின வீடு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கடைசியா மணல் நிறுத்தும் போது கட்டிக்கிறாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி, ஒரு சின்ன ஏர் கிராக் கூட கிடையாது. அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி, நீட்டா இருக்கு. பின்னாடி எல்லாம் இடம் விட்டுருக்குறாங்க, போர் போட்டிருக்கிறாங்க, நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத் ஏழு பத்துக்கு பத்து சைஸ்லயே வந்து உங்களுக்கு ஒரு தண்ணி தொட்டியே வச்சிருக்கிறாங்க. எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்ட்டி கேட்கக்கூடிய விலை அப்படியே காட்டுங்க உள்ள. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்ட்டி கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா அறுபது லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் மூணு சென்ட்ல வந்து அமைஞ்சிருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங் மட்டும் இருக்குதுங்க. பத்துக்கு பத்து ரெண்டு பெட்ரூமு, எட்டுக்கு பத்து ஒரு கிச்சனு, அவுட்டர் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுக்கு காமனா வந்து ஒரு ஹால், ஹால்ல இருந்து ஒரு பார்ட்டா வர மாதிரி ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி கால் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. மறக்காம நம்ம சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றிங்க.